அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு இம்பார்ட்டண்டான current affairs பற்றி பார்க்கலாம். தமிழக அரசு வந்து ஒரு உத்தரவு வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு வருடமும் ஜூலை 1ஆம் தேதியை வந்து பார்த்தோம் அப்படின்னா வருவாய்த்துறை தினம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதாவது அறுவடை தொடக்க தினமாக ஜூலை 1ஆம் தேதியை வந்து வருவாய்த்துறை, அதாவது அறுவடையை குறிக்கும் தினம் அப்படின்னு சொல்லிட்டு தொடக்க தினம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வருவாய்த்துறை தினம் கொண்டாடுவது தொடர்பாக துறையை சேர்ந்த சங்கங்களின் கூட்டமைப்பு அரசுக்கு கோரிக்கை விடுத்தது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பசலி என்ற சொல் பசல் என்ற அரேபிய சொல்லிலிருந்து தோன்றியது. பசலி அப்படின்ற சொல் எதிலிருந்து தோன்றுகிறது? பசல் என்ற அரேபிய சொல்லிலிருந்து தோன்றுகிறது. பசலி ஆண்டு முறை என்பது அறுவடை சார்ந்த நாள் காட்டியாக கருதப்படுது. ஆங்கில நாள் காட்டி இருக்குல்ல, அந்த ஆண்டில் 590 கழிச்சாதான் பசலி ஆண்டு வந்து கிடைக்கும். இது யாருடைய காலத்தில் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது? பசலி என்ற நாள்காட்டி, அதாவது ஆண்டு முறை யாருடைய ஆட்சி காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா முகலாயருடைய ஆட்சி காலத்தில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நில வருவாய் வசூலிக்கும் பணிகளுக்கு ஆதாரமான ஆண்டாக பயன்படுத்தப்படுது. இது ஆங்கிலேய ஆட்சி காலத்திலும் பின்பற்றப்பட்டு இன்றைக்கு வரைக்கும் இந்த பசலி அப்படின்ற ஆண்டை வந்து நம்ம பின்பற்றுறோம். பசல் அப்படின்ற அரேபிய சொல்லிலிருந்து பெறப்பட்டது தான் இந்த பசலி அப்படின்ற ஆண்டு முறை. ஓகேங்களா? இந்த வருவாய்த்துறை தினம் அப்படின்னா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையானது மிகவும் தொன்மையான துறை. ஏன்னா இது வந்து பார்த்தோம் அப்படின்னா மன்னராட்சி காலத்திலிருந்தே இந்த வருவாய்த்துறை அப்படின்ற ஒரு துறை வந்து இருந்ததற்கு. இதோடைய முக்கியமான வேலையாக என்ன பண்ணிருக்காங்க, பொது நிர்வாகம், மக்கள் நலனுக்காக பணியாற்றும் துறையாகவும் இது வந்து திகழ்ந்திருக்கு. அரசு நிர்வாகத்தின் தேவைகள் விரிவடைந்ததை தொடர்ந்து வருவாய்த்துறையிலிருந்து பல்வேறு துறைகள் படிப்படியாக பிரிக்கப்பட்ட போதிலும் ஒரு தாய் துறையாக இருப்பது எது அப்படின்னா வந்து என்னது, வருவாய்த்துறை தான். ஒவ்வொரு குடிமகனுக்கும் நில உரிமை, சமூக பாதுகாப்பு, குறை தீர்வு, பேரிடர் மேலாண்மை போன்ற அத்தியாவசிய சேவைகள் திறம்பட வழங்குவது எது? இந்த வருவாய்த்துறை தான். வருவாய்த்துறையில் சிறப்பான பணியை அங்கீகரித்து ஜூலை 1ஆம் தேதி வந்து என்ன சொல்கிறாங்க, வருவாய்த்துறை தினமாக வந்து தமிழக அரசு அறிவித்து அதை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன்படி வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் இன்றியமையாத சேவைகளை அங்கீகரித்தும் பசல் ஆண்டின் முதல் நாளான ஜூலை 1. அப்போ பசல் ஆண்டின் முதல் நாள் என்ன அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஜூலை 1. பசலி என்ற ஆண்டு முறை எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னா அரபிய மொழியிலிருந்து பெறப்பட்டது. பசல் அப்படின்ற அரேபிய மொழியிலிருந்து. ஸோ அப்போ வருவாய்த்துறை தினம் எப்போ? ஜூலை 1. இது பசல் ஆண்டின் முதல் நாள். Thank you.